கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் பில்லனகுப்பம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வசந்தப்பள்ளி கிராமத்தில் இரண்டாம் ஆண்டு கன்றுவிடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எருது விடும் திருவிழா மற்றும் கன்று விடும் திருவிழா தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பில்லனகுப்பம் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட வசந்தப்பள்ளி கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி இரண்டாம் ஆண்டு மாபெரும் கன்று விடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர், காளிகோவில், வேப்பனப்பள்ளி, குருநாயனப்பள்ளி, வரட்னப்பள்ளி, தர்மபுரி, ராயக்கோட்டை, பூவத்தி, சிக்கப்பூவத்தி, ஓசூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்று விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த கன்று விடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்று விடும் விழாவினை வசந்தப்பள்ளி ஊர் கவுண்டர்கள், எஜமான்மார்கள் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அண்ணா, பிஜிலி உன்ன திப்பம்பள்ளிக்கார திப்பம்பட்டி மாடு. ஆஹா, சூப்பர் சார். ரைட் ரைட், செல்ற செல்ற. ஆ, பறக்குது மாமா.
டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தி மூணு பரவாயில்லை கோழிப்பள்ளி சான்ஸ்.
நம்பர் நூத்தி இருபத்தி மூணு.